Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி Sauce எதுவுமே சேர்க்காம vegetable fried rice ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நாலஞ்சு பல் பூண்டை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரியட்டும். நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் வேக கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க. இது பாதி அளவு வதங்கின பிறகு மீதி காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கேரட் பீன்ஸ் பாதி அளவு வெந்ததும் முட்டைக்கோஸ் கேப்சிகம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ முட்டைக்கோஸ் கேப்சிகம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட half teaspoon garam masala, half teaspoon மிளகாய்த்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாதம் நல்லா ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் fried rice நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. நம்ம இதில் Sauce எதுவுமே சேர்க்கலை, மசாலா வச்சு தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க.
இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளவுதான், vegetable fried rice சூப்பராக ரெடி ஆகியாச்சு. ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.